ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியும் தான் காட்டுறாங்க. அப்போ வர்மா வந்து அயலிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த கோயிலுக்கு நான் வரேன், அது மட்டும் இல்லாமல் உன் கண் முன்னாடியே இங்கே என்னெல்லாம் நடக்க போகுது பாரு, இந்த மாதிரி ஒரு பொருளே நாங்கள் மறைச்சி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து சிவா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் எப்படியாவது அந்த பொருளை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவாவும் அயலியும் ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் தேடிட்டோம். அந்த இடத்துக்கு வர்மாவும் வந்துருந்தாங்க. அப்போ வந்து வளையல்காரர் மாதிரிக்கு அவங்க வேஷம் போட்டுட்டு வரவும் அப்போ ஒவ்வொருத்தருக்கா வந்து ஒரு வளையல் போட்டுட்டு பாட்டு பாடிட்டே இருக்கும்போது அப்போ கபிலன் வந்து ரித்திகாட்ட சொல்றாங்க, என்னங்க என்னங்க அங்க பாருங்க எல்லாரும் வளையல் போட்டுட்டு இருக்கிறாங்க, எனக்கும் வளையல் போடணும்னு ஆசையா இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் இழுத்துட்டு போகவும் கபிலன் பார்த்தோம்னா இங்க என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களும் பதட்டமாவே வராங்க. அப்ப ரித்திகா வந்து அவங்க வர்மா கிட்ட எனக்கு வளையல் போட்டு தாங்க அப்படிங்கும்போது அப்போ வர்மா வந்து மாறு வேஷத்துல வந்திருக்கனால கபிலனுக்கு யாருன்னே தெரியல. அப்போ வர்மா வந்து பார்த்தோம்னா ரித்திகாவுக்கு வளையல் போட்டுட்டே சொல்றாங்க, அந்த வளையல் பேர் என்ன பேர் தெரியுமா, வர்மா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கபிலன் வந்து வர்மாவை பார்த்ததுமே வர்மா வந்து நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கண்ணை சிமிட்டவும் கபிலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ வர்மா வளையலுக்கார வேஷத்துல வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரித்திகா அடுத்தது கபிலன் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. கபிலன் வந்து இப்போ என்ன நடக்கலாம் போதோ தெரியலையே, வர்மா வேற அங்கே வந்திருக்கிறான், பொருளை வேற அங்கே கொண்டுட்டு வந்திருக்கிறான், இப்போ என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சிவாவை தான் காட்டுறாங்க. சிவா வந்து அந்த பொருளை ஒவ்வொரு இடத்துல தேடிக்கிட்டு இருக்கும்போது அப்போ கீழே குனிஞ்சு அவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி குனியும் போது பார்த்தோம்னா அவங்க கையில் அந்த பொருளை இருக்கிறத அவங்க வர்மாவோட ஆள் ஒருத்தர் பார்த்துருந்தாரு. அப்போ சிவாவோட முகத்தை பார்க்கல. உடனே வந்து அவங்க வர்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க, இந்த மாதிரிக்கு அந்த ஏலி டீம் இங்கே வந்தாச்சு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வர்மா சொல்றாங்க, அந்த ஏலி டீமை கண்டிப்பா நம்ம கையங்குளமா பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க திரும்புறாங்க. திரும்பும் போது சிவா அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ அவன் முகத்தை பார்த்தியான்னு சொல்லி கேட்கும்போது ஐயோ நான் அவன் முகத்தை பார்க்கல, அவன் இங்கே தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து ஆளாளுக்கு தேடிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா இந்திராணியை தான் காட்டுறாங்க. இந்திராணி வந்து அவங்க செலினை வந்து அவங்க மனசு ஃபுல்லாவே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ செலின் வந்து சொல்றாங்க, என்னதான் இந்திராணி வந்து என்னை வேண்டான்னு சொல்லி அவ வெறுத்து ஒதுக்குனாலும் ஆனா அவ மனசு ஃபுல்லாவே நான் தான் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு செலின்னு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ பாவே வந்து அவங்க நினைக்கிறாங்க எப்படியாவது அப்பா அம்மாவை ஒன்று சேர்த்து வச்சிடணும்னு சொல்லிக்கிட்டு பாவே நினைக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கோயிலில் வந்து அவங்க இந்திராணியோட அம்மா கிட்ட சொல்றாங்க, அடுத்துதான் வந்து இந்த மாதிரிக்கு பூஜை நடக்க போகுது, அதுக்கு உங்களுக்கு தான் நாங்கள் வந்து அந்த ஊர் மரியாதையை நாங்கள் கொடுக்க போறோம் அப்படிங்கவும் இது கேட்டதுமே இந்திராணியோட அம்மா வந்து கொஞ்சம் சோகமாக இருந்தாங்க. அப்போ இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா என்னாச்சு, எதுக்காக சோகமா இருக்கிறீங்க அப்படிங்கவும், இல்ல அடுத்துதான் அந்த ஊர் மரியாதையை நம்மளுக்கு தான் தாரேன்னு சொல்றாங்க, எனக்கு என்னமோ அது வேண்டான்னு தோணுது அப்படிங்கவும் இது கேட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்குமா அப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த ஊர்ல முதல் மரியாதை நம்மளுக்கு தாரேன்னு சொல்லும் போது எதுக்காக வேண்டான்னு சொல்றீங்க அப்படிங்கவும், இல்லை அந்த பரசு சும்மா இருக்க மாட்டான், ஏற்கனவே வந்து அவன் பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்கிறான், திரும்பவும் கண்டிப்பாக வந்து பிரச்சனை பண்ணுவானோன்னு தோணுது, அதனால தான் இந்த முதல் மரியாதைலாம் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ இந்திராணி சொல்றாங்க, அப்படி அவன் என்னதான் பண்ணிடுவான்னு நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இல்லை இந்திராணி, எதுக்காக நம்ம வந்து ஊருக்கு வந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணணும், நம்மளால எதுக்கு பிரச்சனை வரணும் அப்படிங்கும்போது, எதுக்குமா நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நம்ம ஒன்றும் யாருக்கும் பிரச்சனைக்கு போகலை, அவன் வந்தாக்கி பார்த்துக்கலாம், நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அவன் அப்படி ஏதாவது பிரச்சனைக்கு வந்தானா என்ன செய்யணுமோ அதை நான் செய்துக்கிடுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து பரசுக்கிட்ட வந்து அவங்க இந்திராணியோட சித்தப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் உங்ககிட்ட என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனா நீ என்னன்னா அந்த மாதிரிக்கு சொதப்பிப்பே வச்சிருக்கிறியே, அந்த இந்திராணி இந்த கோயிலை வச்சு அவள் அசிங்கப்பட்டு நிற்கணும், அதுதான் என்னுடைய ஆசை, அவளை நம்ம சும்மா விடக்கூடாது, அதுக்கு ஒன்றை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி பார்த்தோம்னா நீ என்னன்னா அவகிட்ட அசிங்கப்பட்டுலாம் நின்றுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இங்க பாருங்க நான் கண்டிப்பா வந்து சும்மா விட மாட்டேன், அவளை நான் என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ இந்திராணியோட அம்மா வந்து இந்திராணியோட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே பரசுக்கும் நம்மளுக்கும் ஆக மாட்டேங்குது, இப்போ அவ ஏற்கனவே அடிபட்டனால இன்னும் அவன் கோவத்துல இருப்பான், எனக்கு என்னமோ அதெல்லாம் வேண்டான்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ இந்திராணி சொல்றாங்க, என்னம்மா நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், இப்படி பயந்துகிட்டே இருக்கிறீங்க, அப்படி இல்லை இந்திராணி, அவ என்ன இருந்தாலும் சரிதான், அவன் இந்த ஊருக்காரன், அவங்ககிட்ட போய் எதுக்காக நம்ம வம்பு வச்சுக்கணும், நம்மளே என்னைக்காவது ஒரு நாள் இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்கம்மா நம்ம ஒன்றும் அவங்ககிட்ட வம்புக்கு போகலை, ஆனால் அவன் கண்டிப்பாக நம்மக்கிட்ட வம்புக்கு வந்தோம்னா நம்ம வந்து ஒதுங்கி இருக்கக்கூடாது, அவனுக்கு சரியான பதிலை கொடுத்து தான் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க இந்திராணியோட அம்மா கிட்ட வந்து ஊர்க்காரங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி அடுத்ததான் வந்து முதல் மரியாதை கொடுக்க போறோம் அப்படிங்கவும் அதுவும் இந்திராணிக்கே கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே வந்து அவங்க ரித்திகாவும் செல்வநாயகியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரித்திகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த ஊர் மரியாதையில ரெண்டாவது இதுவும் அவங்களுக்கே கிடைக்கணுமா, இதெல்லாம் சரியா படலை அப்படிங்கும்போது அப்போ செல்வநாயகியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், இந்த மரியாதை எல்லாமே இந்த குடும்ப வாரிசான கபிலனுக்கும் உனக்கு தான் கிடைக்கணும், ஆனா இந்த இந்திராணி எல்லாத்தையும் தட்டி பறிச்சுட்டு போறா, எப்படியாவது வந்து இந்திராணி மட்டும் தான் செய்வா, அதனால வந்து அவளை அசிங்கப்படுத்தலன்னு சொல்லி நினைச்சோம், ஆனா அந்த செலின் வந்து அதையும் வந்து இல்லாம ஆக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்ததா பார்த்தோம்னா வந்து எங்க அயலி சிவாவை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அந்த பொருளை அவங்க தேடிட்டு இருக்கும் போதே உடனே வர்மா வந்து அயலிக்கு ஃபோன் பண்றாங்க, என்ன ஏலி என்ன அந்த பொருளை தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறியா, இப்ப பாரு நான் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லுவேன், அப்படி சொல்லும் போது அது மாதிரி வெடிச்சு செதற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஐயோ நீ அப்படிலாம் பண்ணிடாத அப்படின்னு அயலி வந்து வர்மா கிட்ட கெஞ்சிட்டு இருக்கவும் வர்மா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லவும் உடனே அயலி வந்து டமார் அப்படின்னு சொல்லி சவுண்டு கொடுக்கவும், இப்படி சொன்னதுமே வர்மா அதிர்ச்சியோட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வெடிக்கலன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறியா, கண்டிப்பா வெடிக்க போகுது, நீ வந்து ஒரு பொருளை அங்கே கைமாத்துறதுக்காக கொண்டுட்டு வந்திருக்கிறியே, அந்த கார்ல நாங்க நீ வச்ச பொருளை நாங்க மாத்தி வச்சுட்டோம், இப்ப பாரு அப்படின்னு சொல்லவும் அப்ப அயலி வந்து அவங்க ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்றாங்க. சொன்னதுமே அது டமார்னு வெடிச்சிருது. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத வர்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப வர்மா கூட உள்ளவங்க என்னன்னா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டதுமே வர்மா பதறி அடிச்சுட்டு அவங்க எரிச்சலோட அவங்க கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்மளுடைய சதித்திட்டத்தை இந்த தடவையும் வந்து அந்த ஏலி இல்லாம ஆக்கிட்டால அவளுக்கு எப்படி இந்த பொருளை மறைச்சு வச்சது அவ கண்டுபிடிச்சான்னு தெரியும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப சிவா வந்து வராங்க பக்கத்துல, என்ன அயலி நம்ம நினைச்ச மாதிரிக்கே எல்லாம் நடந்துருச்சுதா, அந்த வர்மாவுக்கு சரியான நம்ம வந்து அடியை கொடுத்தோமா அப்படிங்கும்போது ஆமா சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வர்மா வந்து கபிலனுக்கு ஃபோன் பண்றாங்க. கபிலா அந்த ஏலி நம்மளோட திட்டத்தை இல்லாம ஆக்கிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கபிலன் இதை கேட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன நான் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா அவளை நான் சும்மா விட மாட்டேன், அவள் எங்க இருந்தாலும் சரி தான் தேடி கண்டுபிடிச்சே தீரணும், அவ அந்த கோயிலுக்குள்ளதான் எங்கேயும் இருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே அவளை எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கபிலன் சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வர்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு கபிலா, நான் எல்லா பெண்களுடைய கையும் வந்து நான் பிடிச்சி வளையல் போட்டுட்டு இருக்கும்போது அப்போ ஒரு பொண்ணோட கையை பிடிச்சி நான் வளையல் போட்டேன். அப்படி பிடிக்கும்போது அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரிக்கு அந்த பொருளெல்லாம் வந்து அவள் யூஸ் பண்ணுவா போலுக்கு, அவள் யாருன்னு மட்டும் தான் நான் பார்க்காம விட்டுட்டேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே என்னன்னா நீ இப்படி சொல்லிட்டு இருக்கிற, முகத்தையும் பார்க்கலன்னு சொல்லிட்டு இருக்கிற, எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கவும் எப்படியாவது கண்டுபிடிச்சு தீரணும், நம்மளுடைய திட்டத்தை எல்லாத்தையும் சதி திட்டத்தை எல்லாம் முறியடிச்சிட்டால இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு வர்மா சொல்லுவோம். இப்போ கபிலன் சொல்றாங்க, அண்ணா நான் சொல்றது கேளு, நீ இங்கிருந்து கிளம்பி போயிரு, இல்லைன்னா வந்து அவ உன்னையும் வந்து பிடிச்சிட போறா அப்படிங்கும்போது, ஆமா அவளுக்கு பயந்துகிட்டு என்ன போக சொல்றியா அப்படின்னு கேட்கும்போது வேற என்ன பண்றதுக்கு, இப்போதைக்கு நம்ம வந்து அவகிட்ட இருந்து தப்பிக்கிறது தான் ஃபர்ஸ்ட் வேலை, அதனால நான் சொல்றது கேளு, இங்கிருந்து நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் வர்மாவும் கோபத்தோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா கோயில வந்து எல்லாரும் கூப்பிடுவோம். இப்போ இந்திராணி வந்து அயலியே கூப்பிடுறாங்க. அப்போ அயலி எங்க போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ வந்து சிவாவுக்கு ஃபோன் பண்றாங்க. சிவா நீயும் அயலி எங்க இருக்கிறீங்க அப்படிங்கவும் என்னக்கா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்த பூஜை எல்லாம் ஆரம்பிக்க போறாங்க, சீக்கிரமா வாங்க அப்படிங்கும்போது உடனே வந்து சிவாவும் சரி அப்படிங்கிறாங்க. அயலி அங்க பூஜையெல்லாம் ஆரம்பிக்க போறாங்களா, வா நம்ம தான் வந்து அவனுடைய திட்டத்தெல்லாம் முறியடிச்சிட்டோம் அப்படிங்கும்போது, ஆனா முறியடிச்சிட்டோம், ஆனா அவனை நம்ம வந்து கையங்கலாமோ பிடிக்காம விட்டுட்டோம் அப்படிங்கும்போது எங்க மாட்டாமையோ போயிருவான், சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் அயலியும் அங்க போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா செலினை தான் காட்டுறாங்க. செலினை வந்து பாவையை அவங்க தூக்கிட்டு நிற்கும் போது உடனே அடுத்த பூஜையை வந்து இந்திராணிட்டு பண்ண சொல்றதுக்காக வரவும் உடனே இந்திராணி மட்டும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து பார்த்தோம்னா செலினா போக சொல்றாங்க. என்ன நான் பார்த்துட்டு இருக்கிறீங்க, போங்க அண்ணி பக்கத்துல போய் நில்லுங்க அப்படிங்கவும் உடனே இந்திராணியும் செலினை பாக்குறாங்க. செலின் உடனே வந்து சந்தோஷப்படுறாங்க, இந்திராணி நம்மளதான் கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா அவங்க பாவையோட சேர்ந்து செலின் வந்து இந்திராணி பக்கத்துல நின்றுட்டு அந்த பூஜையெல்லாம் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கவும் முதல் மரியாதையை இந்திராணிக்கும் செலினுக்கே கொடுக்குறாங்க. இதை கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாத ரித்திகா செல்வன் நாயகி எல்லாம் அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.